அக்கா ரொம்ப நாள் கழிச்சு ட்ரிப்பு போகலான்னு இன்னைக்கு தான் கிளம்பணும். நல்ல வேளைக்கு எப்படியோ கிளம்பியாச்சு. ஆமாக்கா, ரொம்ப நாள் கழிச்சு போகிறதும் எவ்வளோ ஜாலியாக இருக்குது. பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போகலாம்க்கா, செம்மையாக இருக்கும். அடா அக்கா, நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பயோ பாருங்க ஒரு ஃபாரஸ்ட் வந்துருச்சு. ஆமாக்கா, ஆனால் அந்த காடு நிறைய குப்பையாக இருக்கே. ஆமாக்கா, இங்கே வர்ற எல்லாருமே குப்பையை போட்டு போயிடறாங்க போல. வாங்க நம்ம போய் க்ளீன் பண்ணலாம்க்கா எல்லாத்தையும். ஆ சரிக்கா, நீங்கள் போங்க, நான் வந்துக்கிட்டே இருக்கேன் பின்னாலேயே. ஆ சரிக்கா, வேகமா வாங்க. இங்கே பார்த்தீங்களாக்கா எவ்வளோ குப்பை கிடக்குன்னு, நம்ம தான் க்ளீன் பண்ணணும் போல். வாங்க போய் க்ளீன் பண்ணலாம். சரிக்கா வாங்க க்ளீன் பண்ணலாம். இங்கே பாருங்கக்கா, நிறைய பேப்பர் பாட்டில்லாம் இருக்குது. ஆமாக்கா. அக்கா நான் இங்கிட்டு க்ளீன் பண்ணுறேன், நீங்கள் அங்கிட்டு க்ளீன் பண்ணுங்க. ஆ சரிக்கா. அக்கா இங்கே வாங்கலை, இங்கே ஒரு பாட்டில் இருக்குது, அதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். ஆ சரிக்கா, இந்த வாரேன். ம் வாங்கக்கா. இந்த பாட்டில் ரொம்ப வெயிட்டாக இருக்குக்கா, தூக்கி போடுங்க. ஐயோ என்னக்கா நீங்களே கீழே விழுந்துட்டீங்க. அக்கா அக்கா இதை கொஞ்சம் தூக்குங்கக்கா. இந்த வாரேங்க்கா, எந்திரிங்க, வேகமா எந்திரிங்க, வாங்க. அக்கா நல்ல வேளை நம்ம எப்படியோ காட்டை வந்து ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சுக்கா. அங்கே பாருங்க, நல்ல ஒரு பெரிய கல்லுலாம் இருக்குது. அங்கே போய் நம்ம வந்து இருக்கலாம்க்கா. பெட்ஷீட்லாம் எட்டு வந்தீங்களா, அதை விரிச்சிட்டு அங்கே போய் இருக்கலாம். ஆ சரிக்கா வாங்க, நம்மளும் போய் இருக்கலாம் அங்கே போய். ஆ சரிக்கா வாங்க போகலாம். ஆ அக்கா அங்கே பாருங்க, அந்த கல் தான் சொன்னேன் நான், அந்த இருக்கு பாருங்க. நான் போகிறேன், நீங்கள் வாங்கக்கா பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு. ஒரு வழியாக வந்தாச்சு அந்த கல்லுக்கிட்ட. நல்ல பெரிய கல்லாக தான் இருக்குது. எப்படியோ ஏறியாச்சுப்பா மேலே. இந்த கல்லில் எல்லாருமே இருக்கலாம் போலயே. நல்ல பெரிய கல், நிறையா கல் இருக்குது. இந்த அக்கா வேற பசங்களை கூப்பிட்டுட்டாங்களான்னு தெரியலையே. பசங்களா வாங்க அங்கே போகலாம், நாங்கள் ஒரு பெரிய கல் பார்த்து வச்சுருக்கோம், வாங்க அங்கே போய் தான் நம்ம இருக்க போகிறோம். வா டோரா நீனு வா, சிவா நீனு வா, ரெண்டு பேரும் நம்ம விளக்கு மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். என்ன இன்னும் அந்த அக்காவை காணோம்? சரி பாப்பா வராங்களா என்னன்னு. என்ன இவ்வளோ? ஆ அக்கா வந்துட்டீங்களா? அக்கா இந்தாங்க விளக்கமாறு கூட்டுங்க. ஆ கூட்டுறேன்க்கா, கொடுங்க விளக்கமாற. நல்லா கூட்டிடணும், அப்போ தான் எல்லாரும் நல்லா உட்கார முடியும். எவ்வளோ நாளாக அந்த கல் இருக்குன்னு தெரில, எவ்வளோ குப்பையாக இருக்குது, நிறைய குப்பை இருக்குதா. ஆ அக்கா ஒரு வழியாக கூட்டிட்டேன்னு வாங்க எல்லாரும். ஆ சரிக்கா, அந்த வாரம் நல்லா நீங்கள் கூட்டுங்க. ஆ சரிக்கா, நல்லா கூட்டணும், அப்போ தான் எல்லாரும் நல்லா உட்கார முடியும். அக்கா வாங்க, கூட்டினதெல்லாம் போதும், நீங்கள் பசங்களை ஏற்றி விடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். ஆ வா சிவா, டோரா நீனு வா. அக்கா நீங்கள் போய் வண்டி எடுத்துட்டு வாங்க.